இப்போ இந்தியன் சினிமாவில் எங்கே பார்த்தாலும் pan India concept, pan India concept, pan India concept தான். அதுவும் தெலுங்கு படங்கள்லாம் நிறைய வந்து பேன் இண்டியாவில் ஹிட் ஆகுது, உண்மைதான், மறுக்க முடியாது. நிறைய பேர் தமிழ் சினிமா பயங்கரமாக ட்ரோல் பண்ணுறாங்க. அதுதான் என்னால் பொறுத்துக்க முடியல. என்ன ட்ரோல் பண்ணுறாங்கன்னா, இன்னும் தமிழ் சினிமாவில் PAN INDIA மூவி வரல வரலன்னு சொல்கிறாங்க. ஆனால் சொல்கிற யாருக்குமே தெரியாது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தியாவில் வந்த PAN INDIA ஃபிலிம்னா அது எந்திரன் படம் தான். இந்த படம் அந்த சமயத்தில் சோசியல் மீடியா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்த காரணத்தினால யாருக்கும் தெரியாமல் போச்சு. இந்த படம் வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு தான் இந்தியாவில் PAN INDIA கான்செப்ட் வந்து ட்ரெண்ட் ஆச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிள்ளையார் சொல்லி போட்டது எந்திரன் படம் தான். அது தமிழ் சினிமாவுக்கு பெருமை தான். இந்த படத்தில் நீங்கள் தெரிஞ்சிக்காத 5 விஷயம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு இந்த படத்தோட கதையை சங்கர் அவர்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கமல் சார்கிட்ட சொல்லியிருக்காரு. ஆனால் கமல் சார் கதை பிடிச்சி போயிட்டும் சில காரணத்தினால படம் பண்ண முடியாமல் போச்சு. அண்டு செகண்டாக பாலிவுட் சூப்பர் ஸ்டார் ஷாருக் கிட்ட போய் கதை சொல்லியிருக்கார் சங்கர் அவர்கள். அவருக்கும் கதை பிடிச்சி சில காரணத்தால் படம் பண்ண முடியாமல் போச்சு. ஒரு வழியாக கடைசியில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினி கிட்ட சங்கர் அவர்கள் கதை சொல்லி அவருக்கு பிடிச்சி போயிட்டு க்ரீன் சிக்னல் கொடுத்துட்டாரு. ஓகே, அடுத்து ப்ரொடியூசர் யாருன்னு பார்த்தா ஐங்கரன் இன்டர்நேஷ்னல் பார்த்து ஓகே சொல்லிட்டாங்க. அவங்கள வச்சு கொஞ்சம் படமும் எடுத்தாங்க. ஆனால் போக போக ஐங்கரன் இன்டர்நேஷ்னலால் வந்து பட்ஜெட்டை கொடுக்க முடியல பணத்தை. சங்கர் அவர்கள் பயங்கர அப்செட் ஆகிட்டார். எப்படா இந்த படத்தை கொண்டு போகிறதுன்னு யோசிக்கும் போது தான் சன் பிக்சர்ஸ் உள்ளே வந்து இந்த படத்தை நாங்கள் தயாரிக்கன்னு சொல்லிட்டு திரும்ப முதல்ல இருந்தே படம் ஷூட் பண்ணியிருக்காங்க. Second one and third one, இந்த படத்தில் நிறைய ரோபோ டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த டெக்னாலஜி எல்லாமே அவதார் டெர்மினேட்டரில் ஒர்க் பண்ணுற ஹாலிவுட் டெக்னீஷியன்ஸை வர வச்சு தமிழ்நாட்டுக்கு வர வச்சு அவங்கக்கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு கேட்டு பண்ண டெக்னாலஜி தான். இது ரொம்ப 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 முக்கியமானது. ஏன்னா ஹாலிவுட் டெக்னாலஜி பயன்படுத்தி தான் எந்திரன் படம் எடுத்திருக்காங்க. அண்டு ஃபோர்த் ஒன், இந்த படத்தோடைய கதையை சுருக்கமாக சொல்லப்போனால், ரோபோக்கு மனித உணர்ச்சி கொடுத்தா அது நாட்டுக்கு நல்லதாக இல்லையா, அதை பேஸ் பண்ணி தான் படம் எடுத்திருப்பாங்க. உண்மையிலேயே ரொம்ப ஒரு பொழுதுபோக்கு ஒரு கதை அம்சமுள்ள படம் எந்திரன் படம். இந்த படத்தை பாராட்டும் விதமாக குஜராத்தில் இருக்கிற இந்திய மேலாண்மை கல்வி நிறுவனம் எந்திரன் படத்துடைய சாதனையை விளக்கும் விதமாக ஒரு சிறப்பு படமாக வச்சுருக்காங்க அந்த கல்வி நிறுவனத்தில். அண்டு ஃபைனலாக ஃபிஃப்த்து ஒன்று, பொதுவாக ஹாலிவுட் படங்கள்லாம் ஒரு படம் வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகுது, ஹிட் ஆகுதுன்னா அந்த படத்தில் பயன்படுத்தின காஸ்டியூம் வந்து ஏலம் எடுத்த வழக்கம் ஹாலிவுட்டில். இந்தியாவில் வந்து அந்த ட்ரெண்ட் இல்லாமல் தான் இருந்துச்சு. ஆனால் எந்திரன் படத்துக்கு அப்புறமா எந்திரன் படத்தில் உலக அழகி ஐஸ்வர்யா ராய் பயன்படுத்தின அந்த காஸ்டியூமை ஏலத்துக்கு விட்டாங்க. இந்தியன் சினிமாவில் அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முதல் முறையாக ஒரு படத்தில் ஒர்க் பண்ண காஸ்டியூமை ஏலத்துக்கு விடுறது. இந்த காஸ்டியூம் வந்து மிகப்பெரிய தொகைக்கு அப்பயே ஏலம் போச்சு. இந்த அளவுக்கு எந்திரன் படத்தில் நிறைய விஷயங்கள், ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள் இருக்குது. நிறைய பேர் சொல்கிறாங்க தமிழ் சினிமாவில் வந்து இன்னும் PAN INDIA கான்செப்ட் வரலன்னு. ஆனால் நிறைய பேர் தெரியாது இதுதானா ஃபஸ்ட்டு PAN INDIA படம்னு. உங்களுக்கு எந்திரன் படம் எந்த அளவுக்கு பிடிக்கும், சங்கர் அவர்கள், ரஜினி சாரு, ஐஸ்வர்யா எந்த அளவுக்கு பிடிக்கும், கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.